இதெல்லாம் எனக்கு ஒரு பாடம்.
அப்படியா? நல்லா
குடி- குடிகாரனா எனக்கு ஒரு பாடம் இதெல்லாம்.
ஓகே.
நான் படம் எப்படி இருக்குது?
ஓகே.
அண்ணா, படம் எப்படி இருக்குது?
இங்க வாங்க, சொல்லிட்டு போங்க, வாங்க.
அண்ணா, வாங்க, நான் ஒரு நிமிஷம் சொல்லிட்டு போங்க. படம் எப்படி இருக்கு?
நல்ல கான்செப்ட். ஒரு கு- குடியினால ஒரு குடும்பமே அழியுதுன்றது, குடும்பம் ஊரே அழியுது.
ஓகே. கேளு, கேளு.
அண்ணா, படம் எப்படி இருக்குது? அவர் அண்ணனை கேளுங்க.
சார், படம் எப்படி இருக்கு?
சுமாராக ஒரு நேரம் பார்க்கலாம், படம்.
ஓகே, அப்படியே சொல்லிடுங்க.
நல்லா இருக்கு.
Okay okay.
படம் எப்படி இருக்குது?
நல்லா தான் இருக்கு. ஓகே ஓகே.
படம் எப்படி இருக்கு? அண்ணன் கேளுங்க.
படம் படம்.
படம் படம் போடுங்க.
நம்ம டிவில எல்லாம் நல்லா தான் இருக்கு சார் படம்.
அண்ணா, படம் எப்படி இருக்குது?
படம் ஓடுமா அந்த படம்? Thank you thank you.
குடிகாரவங்க திண்டணும். முதல்ல ஒயின் ஷாப்ப மூணா தானே குடிகாரவங்க திண்டுவாங்க.
Okay okay right. Sir, படம் எப்படி இருக்கு?
படம் எப்படி இருக்கு?
படம் எப்படி இருக்கு சார்?
நல்லா இருக்குது. பட் ஆனா வந்து சரக்கு அடிக்கிறவங்க அடிச்சுட்டு தான் போவாங்க.
ரைட் ரைட், அது ஓகே.
புரியுதா? அதை வந்து திருத்தணும் நினைச்சா அது கடவுள் ஒருத்தருக்கு தான் இருக்குது.
Okay, thank you thank you sir. படம் எப்படி இருக்கு சார்?
படம்
பார்க்கலாமா? ஓடுமா படம்?
படம் ஓடுது, ஆடியன்ஸ் பத்தி தான் இருக்குது.
சரி, ஓகே. படம் நல்லா இருக்கு சார்?
இருக்குங்க. இப்பதான் போய் குடிக்க போறேன் மறுபடியும். போய் இப்போ மறுபடியும்.
படம் எப்படி சார் இருக்கு? சூப்பரா, சூப்பர்.
எனக்கு திருப்தியா இருக்குது. அடுத்தவங்க பார்வை எப்படி இருந்தது?
Thank you thank you. சொல்லிடு சொல்லிடு. Super, thank you thank you.
எல்லாருக்கும் ஒரு உதாரணம் அது.
ஓகே.
விழிப்புணர்வு மாதிரி ஒரு சமூக
அந்த படம் எப்படி சொல்லுங்க.
படம் நல்லா தான் இருக்குது.
போரடியா போகுதுல?
போராடியா போகுது.
நல்லா கருத்து இருக்குண்ணா.
போராடியா போகுது.
ஓகே.
சமூக அர்த்தமா இருக்கு.
ஓகே ஓகே, நல்ல படம் தானே அது?
மக்களால் அங்கீகரிக்கப்பட்ட படம்னா.
நல்லா சொல்லுங்க.
மக்களால் அங்க அங்கீகரிக்கப்பட்ட படம்.
Thank you thank you. Super super. மறுபடியும் சொல்லுங்க, மறுபடியும் சொல்லுங்க.
சொல்லு.
ரிலீஸ் ஆனோடனே அஞ்சு வாட்டி பார்த்துருவேன்.
Thank you thank you thank you.
ரெண்டாவது வெயிட் பண்றேன் பாக்கிறதுக்கு.
சொல்லுங்க.
பாட்டு செத்து போன ஒரு பாட்டு இருக்கு பத்தியா, அது என் உயிரே போயிடுச்சு.
Super super super.
Wait பண்ற மாதிரி ரெண்டாவது பாக்க பாக்கிறதுக்கு வெயிட் பண்றேன். காசு ரெடியா வச்சுக்கிறேன்.
நாற்பத்தி நாள் சரி, ஓகே.
பாட்டு நல்லா வெயிட் பண்ணி பாட்டு நல்லா அர்த்தமா இருக்கு.
ஆ, ஓகே.
யார் கவிஞர் யாருன்னு?
படம் எப்படி இருந்துச்சு சொல்லுங்க. நல்லா சொல்லிட்டு போங்க. இந்த படம் ஓடுமா? இந்த படம் நல்ல படமா?
ஒரு எடுத்துக்காட்டு.
ஆ ஓகே.
எடுத்துக்காட்டு ஆண்களுக்கு, குடிக்கார ஆண்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. சூப்பராக இருக்கு.
சார் ஓகே. சரி, ஓகே. நல்லா இருந்துச்சு படம்?
நல்லா இருக்கு.
படத்தை வந்து தமிழக அரசு கிட்ட கொண்டு போயிட்டு காட்டி தமிழக அரசு கிட்ட வரி விலக்கு வாங்கலாம். எல்லாருக்கிட்டையும் கிராமப்புறங்களை கூட போட்டு தரக்கூடிய ஒரு தரமான படமா அமைஞ்சிருக்கு.
அம்மா, அந்த படத்தை பத்தி சொல்லுங்கம்மா. வாங்கம்மா.
ஆ சொல்லுங்க.
மக்கள்கிட்ட இந்த படம் போய் சேர்ந்து
ஆமா, அதுதான்.
ஆனா எல்லாத்தோட ஒரு பெரியவங்களா இருக்காங்க. அவங்க வந்து ஆயிரம் தப்பு பண்ணாலும் புருஷன் அந்த தாலி கட்டின
மாங்கல்யத்தை விட்டு கொடுக்க மாட்டாங்க. தான் சென்டிமெண்டா
அது வாழ்க்கை கோடியால கோடி.
Thank you thank you.
ஆயிரம் தப்பு பண்ணலாம் ஆம்பளை, அந்த தாலிக்காக அந்த புருஷனை விட்டு கொடுக்காத இருக்கணும்.
Super super.
கரெக்டா?
இந்த படம் ஓடுமா?
ஆ ஓடும், நூற்றுக்கு நூறு.
Super super.
இன்னொரு வாட்டி சந்திக்கலாம்.
Okay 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 okay. சொல்லுங்க, சொல்லிட்டு போங்க. சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. ம்
காமெடிலாம் நல்லா இருக்கும்.
Okay, thank you.